ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உன் துறை நீர் அப்படின்னு சொல்லுவானே அப்படின்னா அங்க ஒண்ணும் ஆறு இல்லையே. இப்பொழுது காஞ்சிபுரம் போனா கொஞ்ச தூரத்துக்கு அந்தண்ட பாலாறு தவிர வேற ஆறு இங்க இல்லை. புராணத்திலே அங்க ஒரு ஆறு இருந்ததாக சொல்லப்படுறது. சுவாமி வேதாந்த தேசிகர் திருமங்கை மன்னன் அந்த ஆற்ற மங்களாசாசனம் செய்கிறதுதான் உன் துறை நீர் என்று மங்களாசாசனம் செய்கிறார். சுவாமி தேசிகன் காலம் வரையிலும் அந்த ஆறு இருந்திருக்குன்னு தெரிகிறது. அந்த ஆறுக்கு வேகவதி என்று பெயர். சரஸ்வதியேதான் வேகவதிங்கிற நதியாக வராள் என்று ஸ்தல புராணம், காஞ்சி மகாத்மியம். காஞ்சி மகாத்மியத்திலே பிரம்மதேவன் அஸ்வமேத யாகம் பண்றார். தன்னுடைய மூத்த மனைவியா இருக்கக்கூடிய சரஸ்வதிய அழைச்சார். ஆனால் அவள் வரல. அவள் வருவதற்குள்ள பாரதி என்கின்ற இளைய மனைவியை வச்சென்று அஸ்வமேத யாகம் பண்றாள். அப்பொழுது சரஸ்வதிக்கு கோபம் வந்துடுத்து. அதனால அஸ்வமேத யாக சாலையையே யாகசாலையையே புரட்டி தள்ளிவிடுறேன் என்று ஒரு நதி வடிவத்திலே வேகமாக ஓடி வராள். சரஸ்வதி நதிங்கிறது பிரசித்தம். கங்கா, யமுனா, சரஸ்வதி. சரஸ்வதி பிரவாகமாக நதியாக ஓடுகிறாள் என்பது பிரசித்தம். சரஸ்வதி நதியே வேகமாக ஓடுறதுனா ஓடி வர்றதுனாலே அவளுக்கு வேகவதி என்று பெயர். பிரம்மதேவன் கவலைப்படுறான், நாம் கூட்டும் அவள் வரலே, அதனால்தானே இளையவளை வச்சென்று நாம் யாகம் ஆரம்பிச்சோம், இருந்தாலும் கோபத்தோட வராளே என்று யாகத்தினுடைய மத்தியில வேறு எதுவும் செய்ய முடியாத ஆகையினாலே பெருமாளை பிரார்த்திக்கிறார். பெருமாள் வேகவதியான சரஸ்வதி வர பாதையிலே குறுக்கப்படுத்தினுட்டார். பெருமாளை தாண்டிதானே சரஸ்வதி வரணும். பெருமாள் குறுக்கப்படுத்திவிட்டதுனால வேகா சேது என்று அவருக்கு பெயர். சேதுன்னா அணை, வேகான்னா வேகவதி. வேகவதி நதிக்கு ஒரு சேது போலே அணை போல படுத்துவிட்டார் பெருமாள். பெருமாளை அதிக்கிரமித்து சரஸ்வதி போகல. உடனே சரஸ்வதி நதி ரூபத்தை விட்டு தேவி ரூபத்தோட வந்து பெருமாளை சேவிக்கிறார். பெருமாளுடைய திருவடிவாரத்திலே கை உடிச்சென்று குழந்தை மாதிரி சரஸ்வதி உட்கார்ந்திருக்கிறாள். இன்னமும் இந்த கஷேத்திரத்துல பாரு. சரஸ்வதியை பார்த்து பகவான் சொல்றார், எந்த காரணத்தை கொண்டும் பர்த்தாவனிடத்துல கோபம் அடையக்கூடாது.
உத்தமையான ஸ்திரீகள் எப்படி இருக்கணும் என்கின்றத ஸ்திரீ தர்மத்தை பெருமாள் சொல்ல சரஸ்வதி அதை கேட்டு சாந்தமாயிட்டாள். அதுக்கு பிறகு பிரம்மதேவனையும் சரஸ்வதியையும் சேர்த்து வச்சு பகவான் அஸ்வமேத அக்னிகுண்டத்தில இருந்தே வரதனாக ஆவிர்பவிக்கிறார் என்றது காஞ்சிபுர மகாத்மியம். அந்த வேகவதி அப்படிங்கிற நதியத்தான் இந்த சொல்லால மங்களாசாசனம் பண்றார். உன் துறை நீர் வெஃகா உள்ளாகாயாய், நீர் நிரம்பிதானே. ஸ்நான கட்டத்துக்கு துறைன்னு பெயர். அந்த துறை உள்ளதானே வேகவதியினுடைய கரையிலே உள்ளே திருவெக்கா என்று இந்த திவ்ய தேசம். இதுக்கு ஒரு தனியான பெருமை. திருமங்கை மன்னன் பாடினான் அப்படிங்கிற ஒரு பெருமையை காட்டிலும் அதற்கு முன்னாடியே இருந்த திருமழிசையாழ்வார் இந்த பெருமாளை சேவிச்சார். பல்லாயிரம் ஆண்டுகள் லோகத்திலே இருக்கக்கூடிய திறமை உடைய பெருமை உடையவர் திருமழிசையாழ்வார். பெரும்பாலும் காஞ்சிபுரத்திலே யோகத்திலேயே இருப்பார், காஞ்சிபுரத்திலேயே தியானத்திலேயே இருந்து கொண்டே இருப்பார். அந்த சந்தர்ப்பங்களிலே அவருக்கு அவருடைய சிஷ்யரான கணிக்கண்ணன் என்கின்றவர் கைங்கரியம் செய்து கொண்டிருக்கார். பெருமாள் சந்நிதிக்கு அடிக்கடி வரக்கூடியவளான ஒரு தாசி சந்நிதிகளிலே கோலம் போடுவள், அவள் கூட்டுவள். அப்படி வரும் பொழுது ஆழ்வார் சந்நிதிக்கும் வந்து கூட்டி ஒரு கோலம் போட்டுட்டு போயிடுவள். தினசரி அப்படி செய்து கொண்டு வராள். ஒரு நாள் நிஷ்டை கலைஞ்சதும் ஆழ்வார் அதை பார்க்க கோலம் போட்டு கூட்டி தண்ணி தெளிச்சு கோலம் போட்டிருக்கிறது ஒரு ஸ்திரீ செய்யக்கூடிய காரியம் தானே. கணிக்கண்ணனை விசாரிச்சா யாரு இந்த கைங்கரியம் செய்கிறாள்? யாரோ ஒரு அம்மா இப்படி தினமே செய்கிறாள், அவளுக்கு ஏதோ பிரார்த்தனை இருக்கலாம், அதை விசாரிச்சு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சு விடுவோம் என்று நினைச்சு அந்த அம்மா வந்தா சொல்லு என்று சொல்ல, எதிர்பாராம அந்த அம்மா வர ஆழ்வார் இன்னைக்கு கண் திறந்து உட்கார்ந்திருக்கிற ஒரு சமயம் பெரிய பாக்கியம் இல்லையா? அந்த அம்மாளும் விழுந்து சேவிக்க அவளை பார்த்து, இப்படி ஒரு கைங்கரியம் செய்கிறியே, உனக்கு என்ன வேணும்?
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தினமும் இறை பணியில் ஈடுபடும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கத்தியம்பை சன்மான் கரோகரா.